அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற தொடரில் உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றதை பற்றி பார்த்தோம். இனி அடுத்து என்ன என்பதை பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை தழுவிய போதுதான் இஸ்லாம் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. பகிரங்கமாக இஸ்லாமிய அழைப்பு விடப்பட்டது. காபாவை சுற்றி கூட்டமாக நாங்கள் அமர்ந்தோம். மேலும் எங்களுக்கு காபாவை தவாஃப் செய்ய முடிந்தது. எங்களிடம் கடுமையாக நடந்து கொள்பவர்களிடம் அவர்கள் செய்யும் கொடுமைகளிலிருந்து சிலவற்றிற்காவது நாங்கள் பதிலடி கொடுத்தோம் என்று சுஹைப் இப்னு ஜினான் ரலி கூறுகிறார். உமர் ரலியல்லாஹு முஸ்லிமானதற்கு பிறகே நாங்கள் பலமிக்கவர்களாக ஆனோம் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கூறுகிறார். ஸஹீஹுல் புகாரி. நபி அவர்களுக்கு முன் குத்தபா. ஹம்சா, உமர் ரலியல்லாஹு ஆகிய இரு வீரர்களும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை வேதனை செய்வதிலிருந்து சற்று பின்வாங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் முஸ்லிம்களுடனும் உண்டான தங்களது நடவடிக்கைகளை மாற்றத் தொடங்கினார்கள். அவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதை விரும்பி முஸ்லிம்களுக்கு ஆசாபாசங்களை ஆசைகளையும் காட்டினார்கள். அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு அழைப்பு பணிக்கு முன்னால் உலகமானத்தையும் கொட்டி கொடுத்தாலும் அது மூமின்களுக்கு கொசுவின் இறக்கை அளவிற்கு கூட சமமாகாது என்பது இந்த அறிவீனர்களுக்கு எங்கே தெரிய போகிறது? ஆகவே இவர்கள் தங்களது முயற்சியில் படுதோல்வி கண்டனர்கள். ஹம்சாவும் ரலியல்லாஹு இஸ்லாமை தழுவிய நாளுக்கு நாள் முஸ்லிம்களில் எண்ணிக்கை அதிகமாகிய அதே சமயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இப்போது நாம் பார்ப்போம். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் தனியாக அமர்ந்திருந்தார்கள். உத்தபா இப்னு ரபீஉ குறைசிகளிடம், குறைசிகளே, நான் முகம்மதிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சிலவற்றை அவருக்கு கூறுகிறேன். அவற்றை அவர் ஏற்றுக்கொண்டால் நாம் அவருக்கு அவற்றை கொடுத்து விடுவோம். அவர் நம்மை விட்டு விலகிக் கொள்ளலாம் என்று கூறினான். அப்போது குறைசிகள், அப்படியே ஆகட்டும் அபுல் வலிதே, நீ சென்று அவரிடம் பேசி வா என்றார்கள். உதபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, எனது சகோதரனின் மகனே, நீ எங்களிடம் குடும்பத்தாலும் வம்சத்தாலும் கண்ணியமிக்கவர். ஆனால் நீ உன் சமுதாயத்தவரிடம் ஆபத்தான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறாய். அதன் மூலம் உமது சமுதாயத்தவன் ஒற்றுமையை குலைத்து விட்டாய். அறிஞர்களை முட்டாளாக்கி விட்டாய். அவர்களின் சிலைகளையும் மார்க்கத்தையும் குறை கூறிவிட்டாய். முன் சென்ற உன் முன்னோரையும் காபிர்கள் நிராகரித்தவர்கள் என்று கூறிவிட்டாய். நான் உனக்கு முன் சில விஷயங்களை எடுத்து வைக்கிறேன். அதை நன்கு யோசித்து ஒரு முடிவை சொல். அதில் ஏதாவது ஒன்று உனக்கு விருப்பமானதாக இருக்கலாம் என நயமாக பேசினான்.
இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபுல் வலீதே, சொல், நான் கேட்கிறேன் என்றார்கள். அவன், என் சகோதரனின் மகனே, நீ கொண்டு வந்த மார்க்கத்தின் மூலம் பொருள் சேகரிப்பதை விரும்பி நீ எங்களிடம் மிக பெரிய செல்வந்தனாக வேண்டும் என்ற ஆசை இருப்பின் நாங்கள் எங்கள் செல்வங்களை சேர்த்து உன்னிடம் கொடுத்து விடுகிறோம். இல்லை, உனக்கு ஆட்சி வேண்டுமென்றால் உன்னை எங்கள் அரசனாக ஏற்றுக்கொள்கிறோம். அல்லது உனக்கு ஏதேனும் ஜின்களின் தொல்லை இருந்து அதை உன்னால் தடுக்க முடியவில்லை என்றால் உன்னை நாங்கள் குணப்படுத்துவதற்காக எங்களின் செல்வங்களை அனைத்தையும் செலவு செய்து உனக்கு நாங்கள் வைத்தியம் பார்க்கிறோம். ஏனென்றால் சில நேரம் ஜின்களின் சேட்டை அதிகரித்து அதற்கு வைத்தியம் பார்க்கும் தேவை ஏற்படலாம் என்று பேசினான். உதுபா அவனது பேச்சை முடித்த பிறகு, அபுல் வலிதே, உனது பேச்சை முடித்து கொண்டாயா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அவன் ஆம் என்றான். இப்போது நான் சொல்லுவதை கேள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அவ்வாறே செய்கிறேன் என்று அவன் பதிலளித்தான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று ஆரம்பித்து அத்தியாயம் புஸ்ஸிலத்தை ஓதி காட்டினார்கள். முதுகுக்கு பின் தன்னுடைய கைகளை ஊன்றி சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை மிக கவனமாக கேட்டான். பிறகு சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதி சஜ்தா செய்து முடித்தார்கள். பின்னர் அபுல் வலிதே, நீ செவியுறுக்க வேண்டியதையெல்லாம் செவியுற்று விட்டாயா? நீ இப்போது முடிவு செய்து கொள் என்று மொழிந்தார்கள். அதற்கு பிறகு உத்துபா தனது நண்பர்களிடம் திரும்பி வந்தபோது அவர்கள் தங்களுக்குள் அல்லாவின் மீது சத்தியமாக அபுல் வலித் முகம் மாறியவனாக வந்திருக்கிறான் என்று பேசிக்கொண்டனர்கள். உத்தபா வந்தவுடன், நீ என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கிறாய் என்று வினாவினார்கள். இதுவரை கேட்டிராத பேச்செல்லாம் நான் கேட்டேன். அல்லாவின் மீது சத்தியமாக அது கவிதையும் அல்ல, சூனியமும் அல்ல, ஜோசியமும் அல்ல. குறைஷிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். இவரை விட்டு ஒதுங்கி விடுங்கள். இவருக்கு இவரது பணிக்கும் இடையே குறுக்கிடாதீர்கள். அல்லாவின் மீது சத்தியமாக இவரிடமிருந்து நான் கேட்டு வந்த பேச்சுக்கு மகத்தான ஆற்றல் இருக்கிறது. மற்ற அரபியர்கள் அவரை அழித்துவிட்டால் அது நமக்கு போதும். நமது நோக்கம் அதுவே. மாறாக மற்ற அரபுகளை இவர் வெற்றி கொண்டால் அவருக்கு கிடைக்கும் ஆட்சி உங்களுடைய ஆட்சியே. அவருக்கு கிடைக்கும் கண்ணியமும் உங்களுடைய கண்ணியமே. அவர் மூலமாக கிடைக்கும் அனைத்து பாக்கியங்களும் நீங்களும் முழு உரிமை பெற்றவர்கள் என்று கூறினான். இதனை கேட்ட அவர்கள், அபுல் வலிதே, அல்லாவின் மீது சத்தியமாக அவர் தன்னுடைய நாவன்மையால் உன்னை வசியப்படுத்தி விட்டார் என்றனர்கள். அவரை பற்றி எனது கருத்து இதுதான்.
இனி உங்களுக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டான். மற்றும் சில அறிவிப்புகளில் வருவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13ஆம் வசனத்தை ஓதிய போது முகமதே போதும் போதும் என்று கூறி தனது கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயின் மீது வைத்து இரத்த உறவின் பொருட்டால் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினான். அதற்கு காரணம் அல்லாஹ்வின் எச்சரிக்கை உண்மையில் நிகழ்ந்துவிடும் என்று அவன் பயந்தான். பிறகு எழுந்து சென்று தனது கூட்டத்தாரிடம் இதற்கு முன் கூறப்பட்டது போன்ற செய்திகளை கூறினான். இப்னு கசீர். உத்தபாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த பதிலால் குறைஷிகள் முற்றிலும் நிராசை அடைந்து விடவில்லை. ஏனென்றால் உத்தபாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வசனங்களை ஓதி காட்டினார்கள். அது கோரிக்கையை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வது அல்லது மறுப்பதற்கா ஆக முடியாது. எனவே மிகுந்த ஆராய்ச்சியுடனும் சிந்தனையுடனும் பிரச்சனையின் பல கோணங்களை அலசிய பின்னே ஆலோசனை செய்வதற்கு சூரியன் மறைந்ததும் கௌபாவின் பின்புறம் குறைஷி தலைவர்கள் ஒன்று கூடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர செய்தனர்கள். ஏதோ நன்மையை இவர்கள் நாடிவிட்டார்கள் என்ற பேராவலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்து வந்து அவர்கள் அருகில் அமர்ந்த போது உத்தபா கூறியதையே குறைஷி தலைவர்கள் கூறினார்கள். அதாவது உத்தபா மட்டும் கூறியதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நம்பவில்லை. நாம் அனைவரும் சேர்ந்து கூறினால் நம்மை நம்பி ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொள்வார் என்று அவர்கள் எண்ணினார்கள் போலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷியர்களுக்கு கூறிய பதிலாவது, நீங்கள் கூறுவது எதுவும் என்னிடம் இல்லை. உங்களின் பொருளை அல்லது உங்களின் சிறப்பை அல்லது உங்கள் மீது ஆட்சி செய்வதை தேடி நான் இம்மார்க்கத்தை கொண்டு வரவில்லை. எனினும் அல்லாஹ் என்னை உங்களிடம் தூதராக அனுப்பி என் மீது ஒரு வேதத்தை இறக்கியிருக்கிறான். உங்களுக்கு நற்செய்தி சொல்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் நான் இருக்க வேண்டும் என எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். எனது இறைவனின் தூதுவத்தை நான் உங்களுக்கு முன் வைத்து விட்டேன். உங்களுக்கு நல்லுபதேசம் செய்துவிட்டேன். நான் உங்களிடம் கொண்டு வந்த மார்க்கத்தை நீங்கள் என்னிடம் இருந்து ஏற்றுக்கொண்டால் அது உங்களுக்கு ஈருலக பாக்கியமாகும். நீங்கள் அதை மறுத்தால் அல்லாஹ் உங்களுக்கு இடையில் தீர்ப்பளிக்கும் வரை அல்லாஹ்வின் கட்டளைக்காக நான் பொறுத்திருப்பேன். இத்திட்டம் நிறைவேறுவதால் மற்ற திட்டத்திற்கு சென்றார்கள். அதாவது, நீங்கள் உங்களது இறைவனிடம் கூறி இம்மலைகளை இடம்பெற செய்ய வேண்டும், இவ்வூர்களை செழிப்பாக்க வேண்டும், அவற்றின் நதிகளை ஓட வைக்க வேண்டும், இறந்துவிட்ட முன்னோர்களை குறிப்பாக குசை இப்னு கிலாப் உயிர்ப்பிக்க வேண்டும். மரணித்தவர்கள் எழுந்து நீங்கள் கூறுவது உண்மை என்று கூறினால் நாங்கள் உங்கள் கூற்றை நம்பிக்கை கொள்வோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் கூறிய பதிலையே கூறினார்கள்.
மற்றொரு திட்டத்தையும் முன்வைத்தனர்கள். அதாவது, நீங்கள் உங்களை காப்பதற்கு உங்களுடைய இறைவனிடம் ஒரு மலக்கை வானவரை அனுப்பும்படி கோருங்கள். நாங்கள் அவருடன் பேசி தெரிந்து கொள்வோம். உங்களுக்காக பல தோட்டங்களையும் மாட மாளிகையும் தங்கம் வெள்ளியிலான கஜானாக்களையும் அருளும்படி கோருங்கள் என்றனர்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் கூறிய பதிலே கூறினார்கள். அடுத்து மற்றொரு திட்டத்திற்கு சென்றனர்கள். அதாவது, எங்களுக்கு வேதனையை இறக்குங்கள், வானத்தை உடைத்து எங்கள் மீது போடுங்கள், நீங்கள் எச்சரிப்பவற்றை இப்போது எங்களுக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் நாட்டம், அவன் நாடினால் அதை செய்வான் என்று பதிலளித்தார்கள். அதற்கு இந்த இணை வைப்பவர்கள், நாங்கள் உங்களுடன் உட்கார்ந்து உங்களிடம் பல கேள்விகளை கேட்போம், பல கோரிக்கைகளை விடுப்போம் என்பது உங்களது இறைவனுக்கு தெரியாதா? நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்வதற்கு தேவையானதை உங்களுக்கு இறைவன் கற்றுத்தரவில்லையா? நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றனால் அவன் எங்களிடம் எப்படி நடந்து கொள்வான் என்பதை உங்களுக்கு சொல்லவில்லையா என்று கேட்டனர்கள். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக எச்சரித்தனர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நாங்கள் உங்களை அழிக்கும் வரை அல்லது நீங்கள் எங்களை அழிக்கும் வரை நீங்கள் எங்களுக்கு இழைத்த அநீதிக்காக நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து எழுந்து தனது குடும்பத்தார்களிடம் வந்தார்கள். தன் விரும்பியபடி தனது சமூகத்தினர் இஸ்லாமை ஏற்காததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையடைந்தார்கள். அபுலஹபின் கொலை முயற்சி. கூட்டத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சென்றவுடன் அபுஜஹல் அகந்தையுடன், குறைஷி கூட்டமே, நமது மார்க்கத்தை இகழ்வது, நமது முன்னோர்களின் ஏசுவது, நம்முடைய அறிஞர்களை முட்டாளாக்குவது, நம்முடைய சிலைகளை திட்டுவது, இவற்றை தவிர வேறெதனையும் செய்ய மாட்டேன் என்று முகமது கூறிவிட்டார். ஆகவே அவர் தொழுகையில் சஜ்தா செய்யும் போது மிகப்பெரிய ஒரு கல்லால் அவர் தலையை நசுக்குவேன் என்று அல்லாஹ்விடம் நான் உடன்படிக்கை செய்கிறேன். அவ்வாறு செய்த பின் நீங்கள் என்னை அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தாலும் சரி, அல்லது அவரிடமிருந்து என்னை காப்பாற்றினாலும் சரி, அப்து மனாஃப் குடும்பத்தினர் தங்கள் விரும்பியதை செய்து கொள்ளட்டும் என்றான். அதற்கு அக்கூட்டத்தினர், ஒரு காலும் நாம் உம்மை கைவிட்டு விட மாட்டோம், நீ விரும்பியபடி செய் என்றனர்கள். அன்று காலையில் அபுஜஹல் தன் கூறியதை போன்று ஒரு கல்லுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்காக காத்திருந்தான்.
அப்போது வழக்கம் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் வந்து தொழுது நின்றார்கள். குறைஷிகள் அபூஜஹல் செய்வதை வேடிக்கை பார்க்க தங்களது சபைகளில் வந்து அமர்ந்து கொண்டனர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செய்த போது அபூஜஹல் கல்லை சுமந்தவனாக நபி அவர்களை நோக்கி சென்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்ததும் பயந்து முகம் நிறம் மாறி திடுக்கிட்டவனாக திரும்பினான். அவனது இரு கைகளும் கல்லின் மீது ஒட்டி கொண்டன. வெகு சிரமத்துடன் கல்லை கையிலிருந்து வீசினான். அதை பார்த்த குறைஷிகள் ஒரே குரலில் அபுல் ஹகமே, என்ன நேர்ந்தது என்று விசாரித்தனர்கள். அதற்கு நான் உங்களுக்கு நேற்று கூறியதை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு அருகில் சென்ற போது மிக பெரிய ஆண் வாலிப ஒட்டகம் ஒன்று எனக்கு தென்பட்டது. அதனுடைய தலையை போல் அதனுடைய கோரை பற்களையும் போல் வேறெந்த ஒட்டகத்தையும் நான் பார்க்கவில்லை. அது என்னை கடிக்க வந்தது என்றான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடம், அப்படி தோற்றமளித்தவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அவன் நெருங்கியதால் அவர் அவனை அழித்திருப்பார் என்று கூறினார்கள். சமரச முயற்சி. குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலில் உலக ஆசையை காட்டினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசியாததால் அடுத்து நபி அவர்களை எச்சரித்தனர்கள், அச்சுறுத்தினார்கள். அதற்கும் நபி அவர்கள் அஞ்சாததால் குறைஷிகள் மாற்று வழியை தேடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அசத்தியத்தில் இருக்கிறார்கள் எனது அவர்களால் உறுதியாக கூற முடியவில்லை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் உண்மையானதா அல்லது பொய்யானதா என்று பெரும் சந்தேகத்தில் ஆழ்ந்தனர்கள். நிச்சயமாக இதில் பெரும் சந்தேகத்தில் தான் அவர்கள் ஆழ்ந்து கிடக்கிறார்கள். அல் குர்ஆன் 42வது சூரா 14வது வசனம் என்று அல்லாஹ் அவர்களை பற்றி கூறியது போலவே அவர்கள் இருந்தனர்கள். அடுத்த கட்ட முயற்சியாக மார்க்க விஷயங்களில் கொஞ்சம் இவர்கள் விட்டு தருவது, கொஞ்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேரம் பேசி பார்க்கலாம் என முடிவெடுத்தனர்கள். இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பதையும் உண்மையானதாக இருந்தால் தங்களும் அந்த உண்மையை அடைந்தவர்களாகலாம் என்று கருதினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்த போது அவர்களை Aswad ibn al Muttalib, Walid ibn Mughira, Umayya ibn Khalaf, As ibn Wail ஆகியோர் சந்தித்தனர்கள். இவர்கள் தங்களது கோத்திரத்தில் மிக மதிப்பு மிக்கவராகவும் விளங்கினார்கள்.
இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், முகம்மதே வாருங்கள், நீங்கள் வணங்குவதை நாங்களும் வணங்குகிறோம், நாங்கள் வணங்குவதை நீங்களும் வணங்குங்கள். நாம் அனைவரும் இவ்விஷயத்தில் கூட்டாக இருப்போம். அதாவது நீங்கள் வணங்குவது நாங்கள் வணங்குவதை விட நன்மையானதாக இருப்பின் எங்களுக்கு அதில் ஒரு பங்கு கிடைத்துவிடும். நாங்கள் வணங்குவது நீங்கள் வணங்குவதை விட நன்மையானதாக இருப்பின் அதில் உங்களுக்கு ஒரு பங்கு கிடைத்துவிடும் என்று கூறினார்கள். இவர்களின் கூற்றுக்கு மறுப்பாக நபியே நிராகரிப்பவர்கள் மக்காவாசிகளை நோக்கி நீங்கள் கூறுங்கள், நிராகரிப்பவர்களே, நீங்கள் வணங்குபவர்களை நான் வணங்க மாட்டேன். நான் வணங்குபவனை நீங்கள் வணங்கவில்லை. அவ்வாறே இனியும் நீங்கள் வணங்குபவைகளை நான் வணங்குபவனும் அல்லான். நான் வணங்குபவனை இனி நீங்களும் வணங்குபவர்கள் அல்லார். உங்களுடைய செயலுக்குரிய கூலி உங்களுக்கு, என்னுடைய செயலுக்குரிய கூலி எனக்கு கிடைக்கும். அல் குர்ஆன் 109வது சூரா 1.6 வசனங்கள். அல் காஃபிரூனை முழுமையாக அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் எங்கள் கடவுள்களை தொட்டால் போதும், நாங்கள் உங்கள் கடவுளை முழுமையாக வணங்குகிறோம் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹு அத்தியாயம் அல் காஃபிரூனை இறக்கி வைத்தான். தஃப்சீர் இப்னு ஜல் தருவதாவது, குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்கள் கடவுளை நீங்கள் ஒரு ஆண்டுக்கு வணங்குங்கள், உங்களது கடவுளை நாங்கள் ஒரு ஆண்டுக்கு வணங்குகிறோம் என்று கூறினார்கள். அப்போது நபியே நீங்கள் கூறுங்கள், மூடர்களே, அல்லாஹ் அல்லாதவற்றையா வணங்கும்படி என்னை ஏவுகிறீர்கள் என்றார்கள். அத்தியாயம் ஜுமான் 64வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இவ்வாறு அற்பத்தனமிக்க பேச்சுவார்த்தைகளை தீர்க்கமாக முடிவெடுத்து கொண்டு அல்லாஹ் முறியடித்ததும் குறைஷிகளை முழுமையாக நிராசையாக்கவில்லை. மாறாக மேலும் சற்று இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குர்ஆனின் போதனைகளில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற அடுத்த கோரிக்கையை முன்வைத்தனர்கள். இதோ இவர்களின் கூற்றை அல்லாஹ் கூறுவதை பாருங்கள். இவர்களுக்கு நம்முடைய தெளிவான வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் மறுமையில் நம்மை சந்திப்பதை நம்பாத இவர்கள் உங்களை நோக்கி, இது அல்லாத வேறொரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள், அல்லது எங்கள் இஷ்டப்படி இதனை மாற்றி விடுங்கள் என்று கூறுகிறார்கள். அவர்களில் இக்கூற்றுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டுமோ அதை நான் அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான். அதற்கு அவர்களை நோக்கி, உங்கள் விருப்பத்திற்காக நானே என் இஷ்டப்படி இதனை மாற்றிவிட எனக்கு எந்தவித சக்தியும் இல்லை. வஹி மூலம் எனக்கு அறிவிக்கப்பட்டதை தவிர வேறொன்றையும் நான் பின்பற்றுவதில்லை. என்னுடைய இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளுடைய வேதனைக்கு ஆளாக வேண்டியதேற்கப்படும் என்று நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று நபியே நீங்கள் கூறுங்கள். அல் குர்ஆன் 10வது சூரா 15வது வசனம்.
மேலும் இவ்வாறு செய்வது மிக ஆபத்தானது என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக எச்சரிக்கை செய்தான். மேலும் இந்த நிராகரிப்பவர்களுக்காக அல்லாஹ் நிறைய வசனங்களை இறக்கினான் வஹி மூலம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து அந்த வசனங்களை நாம் அடுத்தடுத்த தொடர்களில் பார்க்கலாம்.